தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சுற்றுலா பேருந்து பயணத்திற்கு முன்பதிவு செய்வது போல் சுற்றுலாத்துறை மூலம் தனியார் வேன் டாக்சிகளுக்கும் முன்பதிவு செய்து அவர்கள் வாழ்வாதாரம் மேம்பாடு வகையில் நடவடிக்கை எடுக்கக் கோரி கும்பகோணம் காந்தி பூங்கா முன்பு கும்பகோணம் வட்டார அனைத்து சுற்றுலா வேன் டாக்ஸி ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் சங்க கூட்டமைப்பை சேர்ந்த இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று கோரிக்கை முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தால் நவக்கிரக சுற்றுலா பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இதனால் தனியார் சுற்றுலா வாகன சேவைகள் கடந்த சில மாதங்களாக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதனால் வங்கிக் கடன் திரும்ப செலுத்த முடியாமல் அவதியுற்றுள்ளனர். எனவே தனியார் சுற்றுலா வாகன ஓட்டுநர்கள் உரிமையாளர்கள் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்காத வகையில் அதே சுற்றுலாத்துறை மூலம் முன்பதிவை எங்கள் தனியார் வாகன ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் பயன்பெறும் வகையில் எங்கள் வாகனங்களை அதற்கு பயன்படுத்திட வேண்டும் என அரசிற்கு வேண்டுகோளாக வைத்து கும்பகோணம் காந்தி பூங்கா முன்பு கோரிக்கை முழக்கங்களை எழுப்பி இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் இணைந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தமிழக அரசையும் சுற்றுலாத்துறையும் என்ன கேட்டுக்கொள்கிறோம் என்றால், எப்படி இன்றைக்கு பேருந்திற்கு ஆன்லைனில் நீங்கள் பதிவு செய்து பயணிகளை ஏற்றிச் செல்கிறீர்களோ அதே போல எங்களுடைய சுற்றுலா வாகனங்களையும் இணைத்துக் கொண்டு அதற்கும் பதிவு செய்து எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்காத வகையில் எங்களையும் அந்த திட்டத்தில் இணைத்துக் கொண்டு மக்களுக்கும் மக்களும் பயன்பெற வேண்டும். அதே போல இங்கு இருக்கக்கூடிய சுற்றுலா வாகன ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்களும் பயன்பட வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம்.
வாரத்தில் ஒரு நாள் ஒரு பேருந்து. அதுக்காக என்ன பண்றீங்க?
இந்த கோரிக்கை வைத்திருக்கிறோம். தமிழக அரசும் சுற்றுலாத்துறையும் போக்குவரத்து துறையும் எங்களுடைய கோரிக்கை மீது பரிசீலனை செய்து உடனடியாக எங்களுடைய ஓட்டுநர்கள் பாதிக்காத வகையில் திட்டத்தை மாற்றி அமைத்து எங்களுக்கும் ஆன்லைனில் பதிவு செய்து எங்க வாகனங்களை இயக்குவதற்கும் வழிவகை செய்ய வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.
இதுக்கட்ட அதுக்கு அடுத்த கட்டமா என்ன பண்ணுவீங்க?
இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தமிழக அரசை நாங்கள் கேட்டுக்கொண்ட கோரிக்கையை நிறைவேற்றவில்லை என்றால் அடுத்து தொடர் போராட்டங்களை நடத்துவதற்கு எங்களுடைய அத்துணை சங்கங்களுடைய கூட்டமைப்பு அடுத்த கட்டமாக கூடி அடுத்த கட்ட போராட்டத்திற்கு நாங்கள் செல்வோம். இந்த வாழ்வாதார கோரிக்கையை நிறைவேற்றும் வரை எங்களுடைய போராட்டம் ஓயாது என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக்.